Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த சிறப்பு ஜெப வேளைக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் குறிப்பாக குடும்பத்திலே ஒற்றுமை நிலவ தேவனுடைய சமாதானம் மேலோங்க ஜெபிக்க போகிறோம். பாருங்க, எங்க பார்த்தாலும் குடும்பத்துல ஒரே பிரச்சனை, போராட்டம், கவலை, கண்ணீர், பிரிவினைகள், இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பாருங்க, முத முத தேவன் அழகான ஒரு குடும்பத்தை ஏதேன் தோட்டத்துல உருவாக்கி வைத்தார். அதான் ஆதாம் ஏவாள். ஒரு கணவன் மனைவியாக அவங்கள உருவாக்கி அவங்கள அழகா வச்சிருந்தாரு. ஆனா அந்த குடும்பத்துல முத முத பிரச்சனை எப்படி வந்தது? பிசாசாலே வந்தது. தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால பிசாசினுடைய வஞ்சனையில அவங்க சிக்குண்டு அன்னைக்கு ஆரம்பிச்ச பிரச்சனை பாருங்க, இன்னைக்கு வந்து உலகத்துல பாவத்தினாலையும் சாபத்தினாலையும் எங்க பார்த்தாலும் வீட்டுக்கு வீடு பிரச்சனைகள், போராட்டங்கள். அப்ப ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், தேவன் எப்பயுமே பிரச்சனையோடு போராட்டத்தோடு எதையும் வைக்கல. எல்லா இடத்துலயும் பாருங்க உறவுகள், அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிள்ளைகள், இதெல்லாம் அழகா தேவன் பாருங்க ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நமக்குள்ள வைத்து நம்ம அவருடைய அன்பில ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஷேர் பண்ணி வாழ்ந்திருக்கணும்னு சொல்லி வச்சார். எல்லாமே அவர் அற்புதமா ஆசீர்வாதமா நமக்கு கொடுத்தது. ஆனா இன்னைக்கு உலகமே பாருங்க, கணவனால பிரச்சனை, மனைவியால பிரச்சனை, பிள்ளைகளால பிரச்சனைன்னு ஒரே போராட்டத்துல இருக்கு. அதனால ஒரு சிலர்ல என்ன நினைச்சிடறாங்க, குடும்ப வாழ்க்கையே வேண்டாங்க, எதுக்குங்க பிரச்சனையா இருக்குங்க அப்படி சொல்லிட்டு ஒரு சுமையாக மாறி விடுகிறது என்று சொல்லலாம். ஆனால் எப்படி பிரச்சனை வந்துச்சு அதை மாத்தி இயேசு கிறிஸ்து இப்ப உங்க குடும்பத்துல சமாதானத்தையும் ஒற்றுமையும் கொண்டு வர தானே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. எப்படி பிரச்சனை வந்துச்சு? கீழ்ப்படியாமல வந்துச்சு. ஆதாமனுடைய கீழ்ப்படியாமல, தேவனோட வார்த்தை கீழ்ப்படியாம போனதுனால. ஆனா இன்னைக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக அவர் நமக்காக செய்த பரிகாரத்தின் மூலமாக நமக்கு ஆசீர்வாதம் வந்து விட்டது. இப்ப கிறிஸ்துக்குள்ள நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். அப்ப ஒண்ணு, இன்னைக்கு நம்ம தேவனுக்குள்ள கீழ்ப்படியவர்களா இருக்கும்படி ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்ம குடும்பத்தின் தலைவராக இயேசுவை வைக்க வேண்டும். அவர் சொல்றதை கேட்கணும். எல்லாத்துக்கும் மேல அவரை ஒவ்வொரு நாளும் ஏகி தேடி அவரோடு உறவுல இருந்தீங்கன்னா உங்க குடும்பம் அசைக்கப்படுவதே இல்லை. உங்க குடும்பத்துல ஒற்றுமை யாராலும் கெடுக்க முடியாது. ஏன்னா பிசாசுக்கு அங்க வேலை இருக்காது. அவர் பேச்ச கேட்டீங்கன்னா பிசாசு பேச்ச கேட்க மாட்டோம் இல்லையா? ஆகவே அவர் தலைவராக இருக்கட்டும், நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லுங்க. டெய்லி குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் இணைந்து, நான் சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க வீட்டுல சமாதானம் நிலவும். ஒற்றுமையை பார்த்து அநேகர் இப்படி எங்க குடும்பம் இருக்கணுமேன்னு சொல்லுவாங்க. அவர் குட்டி பரலோகமாக வீடு இருக்கும். இப்படிப்பட்ட விதத்துல நீங்க அப்படி மாறும்படி என்னோடு சேர்ந்து ஜெபிக்கும்படி அழைக்கிறேன். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. ஓ thank you Jesus, ஹல்லேலூயா. அப்பா, அந்த நேரத்துல ஆண்டவரே என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். என் குடும்பம் மாறாத, என் குடும்பத்துல ஒரு சமாதானம் வராத, சந்தோஷம் வராத, என் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் மாறி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ மாட்டோமா என்று ஏங்கி தவிக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்பா, கணவனால பிரச்சனை இருக்கலாம், மனைவியால பிரச்சனை இருக்கலாம், குழந்தைகளால பிரச்சனை இருக்கலாம், எந்த விதத்திலும் ஆண்டவரே அங்க பிரச்சனைகள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அதையெல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும்படி கட்டளை கொடுக்கிறேன் தகப்பனே. ஓ இப்பொழுதே ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவரே உம்முடைய ஆளுகை இருக்கும்படி ஆண்டவரே அவர்கள் இருதயத்திலே விட்டு கொடுப்பார்களாக. எங்கெங்கெல்லாம் பிசாசினுடைய பேச்சுக்கு இடம் கொடுத்து தெரியாமல் செய்த தவறுகளை எல்லாம் இப்பொழுது உணர்ந்து அப்பா தேவனே உம்மிடத்துல மன்னிப்பு கேட்டு உம்முடைய ஆளுகை அவங்க வீட்டுல வரும்படி விட்டு கொடுப்பார்களாக. இப்பொழுது அவங்க வீட்டுல நீ தலைவராக ஆண்டவரே பொறுப்பை எடுத்து அவங்க வீட்டுல இருக்கிற எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் குறைகளையும் சமாதான குறைபாடுகளை கொண்டு வருகிற பிரிவினை ஆவிகளையும் துரத்துகிறீங்க. நன்றி செலுத்துகிறோம். குடும்பத்திலும் ரத்தத்தை தெளிக்கிறோம் தகப்பனே. இன்றிலிருந்து இந்த குடும்பத்துக்கு எதிராக செயல்படுகிற எல்லா பிசாசினுடைய ஓ சூழ்ச்சிகள் மனித தந்திரங்களை முறியடிக்கப்படட்டும். ஒவ்வொருடைய மனதிலும் இருக்கிற தேவையில்லாத குழப்பங்கள், பயங்கள், அதேரியங்கள், ஓ மன்னிக்காத தன்மை எல்லாம் மாறட்டும். அன்பு மேலோங்கட்டும். குடும்பத்திலே சமாதானம் உண்டாகட்டும், ஒற்றுமை உண்டாகட்டும். இவர்கள் ஒற்றுமையை கண்டு அநேகர் உண்மை அறிந்து கொள்ளட்டும். அப்பா டெய்லி ஜெபித்து ஜெபித்து அநேக குடும்பங்களுக்கு சாட்சியான குடும்பமாக இவர்கள் இருக்கும்படி இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறேன். இன்றோடு அவங்க வாழ்க்கையில அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் முடிந்து விட்டது. நீர் ஆளுகையை செய்து விட்டீர், அது குட்டி பரலோகமாக மாறிவிட்டது. நன்றி இயேசுவின் நாமத்திலே, ஆமென். இன்றைக்கு என்னோடு சேர்ந்து ஜெபித்த ஒவ்வொரு வீட்டிலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் எழுந்து மாற்றம் ஆரம்பிக்கிறது. சாட்சி சொல்ல மறந்துடாதீங்க. God bless you.